பாப்புலர் ஃப்ரண்டின் தலைவர்கள் மற்றும் பல செயற்பாட்டாளர்கள் சிறையில் இருக்கிறார்கள். கேரளத்தில் இவர்கள் ஒரு பண்டு முடக்கம் நடத்தியிருந்தனர். அந்த நேரத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொது சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. அதில் உள்ள பிரதிகள் எல்லாம் சிறையில் உள்ளனர். ஐந்து கோடி ரூபாய் கேரள அரசிடம் ஜாமீனாக வைத்தால் மட்டுமே இவர்களுக்கு ஜாமீன் கிடைத்து வெளியே வர முடியும். இதற்காக நிதி திரட்ட வெளிநாடுகளிலிருந்து இவர்கள் பணம் சேகரித்தனர். இந்த சேகரித்த பணத்தை ஹவாலா முறையில் கேரளத்துக்கு, அதாவது இந்தியாவுக்கு கடத்த முயற்சித்தனர். அதாவது எஸ்டிபிஐயின் தலைமையில் பணத்தை கொண்டு வந்து ஜாமீனுக்காக வைக்க திட்டமிட்டிருந்தனர். இது நடைமுறையில் பிடிபட்டது. இதுதான் பிரச்சனை. பாப்புலர் ஃப்ரண்டை தடை செய்த நேரத்திலும் தலைவர்களை கைது செய்த நேரத்திலும் எஸ்டிபிஐ செயற்பாட்டாளர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டம் நினைவிருக்கும். மற்ற மதத்தினரை மிரட்டும் முழக்கங்களை தான் கேரளத்தில் எல்லாம் இவர்கள் முழங்கினர். நாங்கள் இந்தியாவை பிடிக்க வருகிறோம் என்பதுதான் இவர்கள் கூச்சலிட்டதாக.